வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சூரிய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அது என்ன தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சொல்லிற்கு பல்வேறு விதமான அது கருத்துக்கள் உள்ளது. இதனை உள்ளடக்கித்தான் இந்த தை திருநாளை கொண்டாடுகின்றார்கள். இந்த நவ கிரகங்களின் நாயகர் என்று சொல்லக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவானைத்தான் குறிக்கின்றோம். இதில் பல்வேறு விதமான சிந்தனைகள் நிச்சயமாக அடங்கியுள்ளது. நம் முன்னோர்கள் எந்த ஒரு பண்டிகை என்றாலும் அதில் ஒரு சில சூட்சுமங்களை வைத்துக்கொண்டே கொண்டாடுவார்கள். அந்த வழியிலே பார்க்கும் பொழுது தை திருநாள் என்பது எப்பொழுதுமே நாம் கடவுளுக்கு வழிபடுவது அனைவருக்கும் தெரியும். இன்று லக்ஷ்மிக்கு மிக சிறப்பு என்று சொல்வார்கள். இன்று பெருமாளுக்கு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லி வழிபடுவார்கள். ஆண்டாளுக்கு மார்கழி மாதம் என்று வழிபடுவார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ஒரு சிறப்பான சில விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. கார்த்திகை மாதம் என்றாலே முருகருக்கும், மற்றும் இந்த தை மாதம் என்றாலே உங்களுக்கு தெரிகிறோம், அதாவது சூரியனைத்தான் நாம் கும்பிடுகிறோம். காரணம் என்னவென்றால் சூரியனுடைய வெளிச்சம் உத்தராயணம் தட்சிணாயனம் என்று இரு பாகமாக இருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது நமக்கு வந்து தட்சிணாயத்திலிருந்து உத்தராயணம் துவங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தினால நிச்சயமாக சூரியனுக்கு வலிமை பெருகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதுவும் இந்த தை மாதத்தில் என்று பார்த்தீர்கள் என்றால், பொதுவாகவே நாம் எதை நோக்கி நம்ம பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது முதலில் உழைப்புக்குத்தான் முக்கியத்துவம் செய்வோம். அதே போன்று அதாவது ஒவ்வொரு வீட்டிலும் நம்ம எந்த அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த விஜயதசமி அப்போ கும்பிடுவோம் இல்லையா, அது எதுக்காக தம் நம்மளுடைய செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வாங்க. சரி, எல்லாருமே ஒவ்வொரு தொழிலை வைத்து கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்போது இந்த தை மாதத்தில் யாருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்று பார்த்தீர்கள் என்றால், வாயில்லாத ஜீவன்களுக்கும் இயற்கையான அதாவது நெற்பயிருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுங்க. ஏன்னா இந்த தை மாதம் தான் அறுவடை செய்வார்கள் என்று சொல்லுவாங்க. நம்ம ஆயிரம் தான் நீங்கள் சம்பாதிச்சாலும் என்ன செய்தாலும் கடைசியில் எதை சாப்பிடுவீர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் உணவைத்தான். உணவிற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்றால் இந்த தைத்திருநாள் அன்று கடவுளை நாம் பிரார்த்தித்து நாம் இந்த விவசாயிகளுக்கும் மற்றும் காளை மாடுகளுக்கும் இவர்களெல்லாம் நன்றி செலுத்தும் விதமாக அவர்களுக்கென்று நான்கு நாளாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு வழிபாட்டிற்காகவும் செய்து கொண்டு வருகின்றார்கள். அதற்குத்தான் முதலில் போகி என்று வைத்தார்கள். போகி என்றால் என்ன? எல்லாரும் பழைய பொருட்களை எரித்து குவிப்பது மட்டும் என்று தான் நீங்கள் நினைக்கிறீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. போகி என்றால்னா பழைய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், பழைய சிந்தனைகள், தவறாக ஏதாவது நாம் நினைத்திருந்தால் மற்றவர்களை பற்றி இவ்வாறான பழைய பழைய அவதூறான விஷயங்கள், மனதில் உள்ள அதாவது தேவையற்ற சிந்தனைகளை நாம் மறக்க வேண்டும் என்றால் அதை கொளுத்தி போடு அன் என்ற ஒரு நல்ல ஒரு கருத்திற்காகத்தான் இந்த பழையனை பழையதை வந்து கழிதலும் புதியனையும் புகுதலும் என்று ஒரு விஷயம் வச்சாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே நமக்கு ஃபுல்லாக டம்பாக கெட்ட விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா எப்படி நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும்? அந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் பழசை வந்து நம்ம எடுத்துருங்கன்றது. இதுக்காக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பண்ணுறதுக்கும் இது ஒரு காரணம். சுத்தம் சோறு போடும்ன்றது இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது பொங்கல் திருநாள் அன்று, அதாவது போகி முடிந்த அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம், அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு நாட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய மகிமை ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சில நாட்டில் வந்து சூரியனே தெரிய மாட்டாங்க, ரொம்ப குளிர் பிரதேசங்களாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய தமிழ், அதாவது இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் சூரியனை மையமாக வைத்துத்தான் விவசாயமே உள்ளது. ஸோ விவசாயத்திற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று பார்த்தீர்கள் என்றாலே சூரியனோட அருள் நமக்கு பூரணமாக தேவை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாகவும் சூரியன் பகவான் தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சூரிய பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இன்று அவருக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக விவசாயிகள் அனைவரும் அதாவது அரிசியை, அதாவது நெல் அறுவடை செய்த அந்த நெற்கதிர்களை கொண்டு வணக்கம் தெரிவிக்கும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாக என்ன செய்வார்கள் என்றால் பொங்கலிட்டு அவரை வழிபடுவார்கள். அந்த தினம்தான் இந்த தை திருநாள் என்று சொல்லக்கூடிய பொங்கல் திருநாளுங்க. சரி, இந்த பொங்கல் திருநாள் எப்படி வழிபட வேண்டும், எப்படி கொண்டாட வேண்டும் என்று பார்க்கும் பொழுது நமக்கு இனிப்பு சுவையை தரக்கூடியது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், கரும்பைத்தான் முதலில் சொல்வார்கள். மற்றும் மார்கழி மாதத்தில் கோலம் போடுவதை தங்களுக்கு தெரியும். அவ்வாறு கோலம் போடுவது ஒரு கலையாகவும், மற்றும் ஒவ்வொரு வீட்டிலும் கோலம் போட்டு அதாவது அடுப்பினை வைத்து அதன் மேல் வெண்கல பாத்திரத்தை வைத்து கொதிக்க வைத்து, அதுவும் சூரியனுக்கு நேரெதிராக கிராமங்களில் பார்க்கும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் அதுவும் ஒரு சில வீட்டில் இரண்டு பொங்கல்கள் என்று செய்வார்கள். ஒரு பக்கம் சர்க்கரை பொங்கலாகவும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பொங்கல், அதாவது வெண்பொங்கல் செய்வார்கள். இந்த பொங்கல் வந்து எந்த பக்கம் விழும் என்று பார்ப்பார்கள். அதாவது பொங்கக்கூடிய ஒரு இதனால் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் ஆரவாரமிட்டும் மகிழ்ந்தும் இறைவனை பிரார்த்தித்து கும்பிடுவதை நாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக கோலமிடுவது மிக முக்கியமான ஒரு விஷயம். அன்ற நாளில் அனைத்து வீதிகளிலும் பார்க்கும்பொழுது வீடு வீடாக அதுவும் வண்ண வண்ண நிறங்களில் தங்களுடைய இன்பத்தை தெரிவிக்கும் விதமாக பொங்கல் வாழ்த்துக்கள் என்று ஒவ்வொரு வீட்டிற்கும் வெளியே வாசலில் அனைவரையும் வரவேற்கும் விதமாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்று கரும்பையும் மற்றும் பொங்கல் பானையையும் கோலத்திலேயே பல வர்ணங்களால் அதை நிறைத்து காட்டுவார்கள். அடுத்த நாள் எது என்று பார்த்தீர்கள் என்றால் மாட்டு பொங்கல் என்று சொல்வார்கள். மாட்டிற்கு என்ன அப்படி என்ன ஒரு பங்கு உள்ளது என்று பார்த்தீர்கள் என்றால், இன்று பல வீட்டிலும் கூட பால் இல்லாதவர்களுக்கு கூட, அதாவது குழந்தை பெற்றாலும் ஒரு சிலருக்கு பால் கொடுக்கக்கூட முடியாத அளவிற்கு கூட சில தாய்மார்கள் இருப்பார்கள். அதற்கு ஈடு இணையாக செய்யக்கூடிய ஒரு மகத்துவத்தை பெற்றதுதான் இந்த மாட்டுப் பொங்கலே என்று சொல்லலாம். காரணம், அந்த நான்கு காம்புகளிலிருந்து வரக்கூடிய பால்களை ஒவ்வொரு மனிதரும் உட்கொண்டு இன்று வரைக்கும் நம்மளுடைய தாய்ப்பாலை காட்டிலும் மாட்டினுடைய பாலை தான் நம்ம குடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு அந்த வாயில்லா ஜீவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கலை வைத்தார்கள். அது மட்டுமா, அன்று பார்த்தீங்கன்னா காளையர்களும் கன்னியர்களும் ஒரு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும், ஜல்லிக்கட்டு என்றால் ஒரு திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. மாட்டுகளுக்கு அதாவது ஒரு நன்றி செலுத்தும் விதமாக மா மாடுகளுக்கு அழகாக கொம்புகளுக்கெல்லாம் வர்ணங்கள் தீட்டி ஒவ்வொரு வீட்டிற்கும் அழைத்து சென்று வழிபடுவதும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், அது மட்டுமின்றி மாடுகளுக்கு அகத்திக்கீரை போடுவது, கரும்பினை கொடுப்பது, இவ்வாறான பழங்களை கொடுத்து அதனிடம் நம்ம ஆசீர்வாதம் வாங்குவது மிக சிறப்பான ஒரு நாள். அதுதாங்க மாட்டுப்பொங்கல். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த காணும் பொங்கலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒவ்வொரு நபரையும் பார்க்கக்கூடிய ஒரு தினமாக, அதாவது தனக்கு பிடித்தவர்களை சந்திக்க ஒரு நாள் வேண்டும். ஒரு நாள் வருஷத்தில் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு விடுமுறையை நாலு நாள் கண்டினியூட்டியாக லீவே விட்டுருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விடுமுறை நாளாக அனைத்து இந்த பொங்கல் ஒவ்வொரு சுவாமிக்கும் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிட்டுறது, சூரிய நமஸ்காரம் வந்து பொங்கல் திருநாள் அன்றைக்கி நம்ம பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுக்கு தான் சூரிய நமஸ்காரம்ன்ற எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய யோகாத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சூரியன் இல்லாமல் நம்ம எதுவுமே கிடையாது. விட்டமின் டி வந்து அதில் தான் கிடைக்குதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது இயற்கையாக கிடைக்கிறது தான் ரொம்ப. அதனால் ஒரு கேன்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்து சூரியனுடைய நமஸ்காரங்கள் செய்வது இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கலில் பார்த்திங்கன்னா அந்த வாயில்லா ஜீவன் இருக்கு இல்லையா, அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவை, அவர்களையும் நம்ம மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாடுகளை வந்து அதுக்கு தான் ரிஷப வாகனம் என்று சொல்வார்கள். சிவனுடைய வாகனமே மாட்டை தான் குறிக்கும். சிவன் யாரு? சூரியனுக்கு அதிபதி. இவ்வாறு ஒன்றுடன் ஒன்று ஜோதிடமும் பண்டிகைகளும் கலந்தே உள்ளது என்பதை நம்ம அறிய முடியுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காணும் பொங்கல். காணும் பொங்கல் எப்படி நமக்கு பிடித்தவளை நாமாகவே சென்று ப காண்பது தான் காணும் பொங்கல் என்று சொல்வார்கள். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவினர்கள், அதாவது நம்முடைய அன்று அந்த ஒரு நாள் மட்டும் பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மாட்டு வண்டியில் போகிறது, எல்லா ஒரு சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருக்கிறது. அதுவும் அந்த ஆற்றங்கரையில் குறிப்பாக அந்த காணும் பொங்கல் அப்போ வீட்டில் சமைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து அங்கே ஜாலியாக விளையாடிட்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக ஒரு நாள் அன்று அந்த நாள் மட்டும் பார்த்திங்கன்னா தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை மறந்து விட்டு தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு நம்மளுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் கலந்து விளையாடக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காணும் பொங்கல் உள்ளது. இதற்குத்தான் காணும் பொங்கல் என்று பெயர் வைத்தார்கள். இவ்வாறு ஒவ்வொரு பண்டிகைகளும் நம்முடைய உறவுகளையும் நட்புகளையும் வளர்க்கும் விதமாக இருக்குங்க. இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழுங்கள் தங்களுடைய உறவினர்களுடன் மற்றும் நண்பர்களுடன். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.